பிஞ்சு பாலகன் ஒருவன் தனக்கான நியாயம் கேட்டு செம்மணியில் காத்திருந்தான். பெற்ற குழந்தைகளை குப்பை தொட்டிகளுக்குள்ளும் நடுத்தெருவிலும் தூக்கி எறியும் ஏமாளிகளே, உற்று நோக்குங்கள். இன்று உங்களுக்காயொருத்தன் புதை குழிக்குள் இருந்து மீண்டான் என்று. உற்று நோக்குங்கள், இன்று உங்களுக்காயொருத்தன் புதைகுழிக்குள் இருந்து மீண்டான் என்று. தந்தைக்கும் தாய்க்கும் நீதி கேட்டு சேயொன்று சட்ட வல்லுநர்கள் மத்தியில் தசைகளற்ற சாட்சியாய் மீள்கின்றது. யார் யார் என்ன பதில் சொல்வார்கள்? தந்தைக்கும் தாய்க்கும் நீதி கேட்டு சேயொன்று சட்ட வல்லுநர்கள் மத்தியில் தசைகளற்ற சாட்சியாய் மீள்கின்றது. யார் யார் என்ன பதில் சொல்லப் போகின்றார்கள்? என்னை போன்று இன்னும் எத்தனை குழந்தைகளை சாட்சியாய் கேட்கப் போகின்றீர்கள்? அத்தனை பேரும் எழுந்து வர நாங்கள் தயார். அத்தனை பேரும் எழுந்து வர நாங்கள் தயார். இப்போது என்னை வெள்ளை துணியில் சுற்றி பாதுகாப்பாக கூட்டிச் செல்கின்றீர்கள். இப்போது என்னை வெள்ளை துணியில் சுற்றி பாதுகாப்பாக கூட்டிச் செல்கின்றீர்கள். இந்த பாதுகாப்பை அப்போது தந்திருந்தால் நானும் உங்களில் ஒருவனாக சான்று எடுத்திருப்பேன் அல்லவா? இந்த பாதுகாப்பை அப்போது தந்திருந்தால் நானும் உங்களில் ஒருவனாக சான்று எடுத்திருப்பேன் அல்லவா? என்னை பெற்றவள் சுமந்த வலி ஆறுவதற்கு முன்பே, என்னை பெற்றவள் சுமந்த வலி ஆறுவதற்கு முன்பே என்னை புதைத்து விட்டார்களே. நான் அவர்களுக்கு செய்த கொடுமைதான் என்ன? நான் அவர்களுக்கு செய்த கொடுமைதான் என்ன? நீங்கள் என்னை அள்ளி எடுத்து அரவணைக்கும் போது என் அம்மாவை ஒரு முறையேனும் என்னை அள்ளி அணைத்து முத்தமிடும்படி கூறிவிடுங்கள். என் அம்மாவை ஒரு முறையேனும் என்னை அள்ளி அணைத்து முத்தமிடும்படி கூறிவிடுங்கள். அவள் யாரென்று என் கண் கொண்டு ஏறெடுக்கும் முன்னதாகவே என் கண்ணை மண்ணும் தூசுகளும் மறைத்து விட்டன. நீங்கள் என்னை அள்ளி எடுத்து அரவணைக்கும் போது என் அம்மாவை ஒரு முறையேனும் என்னை அள்ளி அணைத்து முத்தமிடும்படி கூறிவிடுங்கள். அவள் யாரென்று என் கண் கொண்டு ஏறெடுக்கும் முன்னதாகவே என் கண்ணை மண்ணும் தூசுகளும் மறைத்து விட்டன. ஒருவேளை என் அம்மாவின் கை என்னை அணைத்தபடி இந்த புதைகுழியில் இருந்தால் தயவு செய்து நீங்களும் அவளை என்னிடமிருந்து பிரித்து விடாதீர்கள். தயவு செய்து நீங்களும் அவளை என்னிடமிருந்து பிரித்து விடாதீர்கள்.
உங்கள் நீதியெல்லாம் பணத்தாலும் பதவியாலும் கண்ணை மறைத்து விடுமாகென்று பயந்து உங்கள் உள்ளங்கைகளுக்குள் முடங்கி கிடக்கின்றேன். தயவு செய்து கேட்கின்றேன், உங்கள் நீதி எமக்கான ஏளனத்துடன் அமையுமாயின் இப்போதே உங்கள் கைகளில் இருந்து என்னை இறக்கி விடுங்கள். உங்கள் நீதி எமக்கான ஏளனத்துடன் அமையுமாயின் இப்போதே என்னை இறக்கி விடுங்கள். நான் நம்மவருடன் புதைகுழிக்குள் மகிழ்வோடு உறங்குகின்றேன். ஜாருமற்ற நாதியாக செம்மணியில் காத்திருக்கின்றேன் என்று, செம்மணியில் காத்திருக்கின்றேன் என்று, செம்மணியில் காத்திருக்கின்றேன் என்று.